அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் பார்வையில் நட்பு, இயேசுவின் வாழ்வில் நட்பின் பரிமாணங்கள் என்னும் சில செய்திகளை தொடர்ந்து நான் உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இன்று நட்பு அவர்கள் சார்பாக பேசும் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய நட்புகளில், நம்முடைய உறவுகளில் நாம் சில நேரங்களில் அவர்கள் சார்பாக பேச வேண்டும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக மார்க் நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 18 முதல் 20 முடிய உள்ள இறைமொழிகளில் நோன்பை பற்றிய ஒரு சர்ச்சை. பரிசேயர்கள் இயேசுவிடம் கேட்கிறாங்க, எல்லாரும் நோன்பு இருக்கிறாங்க, உம்முடைய சீடர்கள் மட்டும் நோன்பு இருப்பதில்லையே. இந்த கேள்விக்கு இயேசுடைய எதிர்வினை, மறுமொழி நமக்கு ஊக்குவிக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் நோன்பு இருக்க முடியுமா? மணமகன் அவர்களோடு இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் நோன்பு இருக்க முடியாது. ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள் என்று தன்னுடைய நண்பர்கள் சார்பாக, சீடர்கள் சார்பாக இயேசு பேசுகின்றார். அவங்க நோன்பு இருக்க மாட்டார்கள் என்று சொல்லவில்லை. இப்போது தேவையில்லை, இப்போது அவர்கள் என்னோடு இருக்கிறார்கள், எனவே அவர்களுக்கு நோன்பு தேவையில்லை. ஒரு காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். அருமையான செய்தி. உண்மையில் திருத்துதர் பணிகள் நூலில் நாம் வாசிக்கின்றோம், இயேசுடைய விண்ணேற்றத்துக்கு பிறகு தொடக்க கால கிறிஸ்தவர்கள் பல முறை நோன்பிருந்து இறைவேண்டல் செய்தார்கள். நோன்பு திரு அவையினுடைய வாழ்வில் இன்றியமையாத ஒன்றாக மாறிவிட்டது. இன்றளவும் நாம் நோன்புகளை கடைபிடிக்கிறோம். இயேசு நோன்பை மறுத்து பேசவில்லை, மாறாக தன்னுடைய சீடர்கள் சார்பாக அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறார். இப்போது இருக்க மாட்டார்கள், பின்னர் இருப்பார்கள் என்று சொல்கிறார். நட்புக்கு ஒரு அடையாளமாக இயேசு நிற்கிறார். நட்பு, உறவுகள், நம்முடைய நண்பர்கள் சார்பாக நாம் சில நேரங்களில் பேச வேண்டும் என்பதற்கு இயேசு இங்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். நம்முடைய வாழ்விலும் இயேசுவை போலவே நம்முடைய நண்பர்கள், உறவுகள் சார்பாக நாம் பேசுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.